அப்போ நீங்க ஒதுங்கி நிக்கிறது உங்களுடைய பயத்தை காட்டுதா?
இல்லைங்க, இப்போ நான் ஒதிய பயம் யாருக்குங்க பயம்? அதிமுக பற்றி தேர்தலை சந்திக்கிறது என்னைக்கே பயந்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்ன, இன்னைக்கு அதை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வந்து ஒரு முன்னுதாரணம். ஈரோடு இடைத்தேர்தல் மனசாட்சியோடு நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் நேர்மையாக நடந்ததா? இப்போ கூட சொல்லுங்க, எலெக்ஷன் கமிஷனு மீட்டிங்கை போட்டு செக் போஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட்டாக, ஏன் நான் எலெக்ஷன் கமிஷன் தான் செய்வேன் அந்த வேலையை, செக் போஸ்ட் போடுவேன். விக்கிரவாண்டிக்கு எத்தனை என்ட்ரி இருக்குது கடுமையாக போடுங்க. சிஆர்பிஎஃப் ஸ்டேட் போலீஸ் கூட வேணாம், சிஆர்பிஎஃப் நிறுத்துங்க. கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறீங்க, வெளியால் வந்து அலோவ் பண்ணாதீங்க உள்ள. கம்ப்ளீட்டாக வந்து பணம் இருக்கா, திங்ஸ் இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணி சீஸ் பண்ணுங்க. அதை பண்ண முடியுமா எலெக்ஷன் கமிஷனால்? பண்ண முடியாது. அதை பண்ணுறதுக்கு எலெக்ஷன் கமிஷனால் திராணி இல்லை. அப்போ வந்து முழுமையாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான திமுக ஆட்கள் எல்லாம் அங்கே குவியாங்க குவிவாங்க. கொள்ளடித்த பணங்கள் அங்கே சரளமாக புழங்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகார துஷ்பிரயோகம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் இதை கேவலமான செயலாக இருக்கின்ற அந்த பாத்திரம் கழுவி விடுறது, துணி துவைச்சு கொடுக்குற வேலை, வீட்டை பெருக்கிற வேலை, இந்த மாதிரி வேலைகள் இப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து செய்வாங்க. இப்படி இருக்க சூழ்நிலை எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் இடைத்தேர்தலில் அது வந்து நாங்கள் வந்து நடத்தணும்னு உறுதி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது அவங்களால. இப்போ நான் பேட்டி கேட்டேன், பேட்டி கேட்டோன்னா நீங்கள் போய் இன்டர்வியூவில் நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்.
இல்ல, இப்ப அதிமுக
ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நடக்காது. அதனால் அதனால தான் சொல்கிறேன், அது waste of time, waste of energy, waste of money, waste of diesel, waste of fuel.
அதிமுக
அந்த மாதிரி சூழ்நிலை தான் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதனால் இது வந்து ஒன்றும் இது வந்து இப்போ இன்னைக்கு தான் எங்கள் கட்சி தான் முடிவு எடுத்தது, திமுக கூட எடுத்திருக்குது. அதனால் திமுக ஆட்சிக்கு வராமல் போயிடுச்சா? அது ஒரு தொகுதியை வச்சு
இப்ப அதிமுக தேர்தல் புறக்கணிப்பு பாஜக சொல்லிதான் எடுத்திருக்கு. இது பாமகவுக்கு சாதகமான நிலைப்பாடு ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் ஒரு விமர்சனம் வைக்கிறார்.
சரி, அப்போ புதுக்கோட்டையில் எந்த மேலிடம் சொல்லி திமுக வந்து முடிவெடுத்தது அதை சொல்ல சொல்லுங்க. அப்போ வந்து இது ஆர்கே நகரில் அம்மா நிற்கும்போது எந்த மேலிடம் சொல்லி தீ இது இடைத்தேர்தலில் வந்து கண்டெஸ்ட் பண்ணல, அதை திமுகவில் சொல்ல சொல்லுங்க சொல்ல சொல்லுங்க. அதனால இதை திசை திருப்புற வேலையா இப்படி பண்றாங்க. அதனால மக்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா ஓட்டு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு. ஒன்று இன்னைக்கு வந்து பிரதான எதிர்கட்சியின் அடிப்படையில் எங்களுடைய வாக்குக்கு வந்து எந்த எந்த காலத்துல புரட்சி தலைவருடைய வாக்குகள், புரட்சி தலைவர் அம்மாவுடைய வாக்குகள் எந்த காலத்திலும் சரிவே இல்லை. எனவே இன்னைக்கும் சரி நாளைக்கும் சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக வந்து அந்த கால அந்த காலகட்டத்தில் ரெண்டா பத்தொன்பது காலகட்டத்தை வந்து இப்போ பா பார்க்கும்போது சரி, சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் தான் டிஃபரன்ஸு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா வந்து எடுத்த திமுக வாக்கை விட பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு சதவீதம் பின்னாடி போயிட்டாங்க. அப்போ ஆறு சதவீதம் பின்னாடி போன திமுக ஒரு சதவீதம் அளவுக்கு போன வாக்குகளை விட நாங்கள் இப்போ வாங்கினோமே, அது வந்து முன்னேற்றமா இல்லை திமுக முன்னேற்றமா?
இல்ல, அவங்க ரெண்டு தொகுதி குறைச்சு போட்டிட்டு இருக்காங்க.
அது ஏங்க குறைச்சி போட்டுறதா இல்லையா? நீங்கள் எது ஆயிரம் வியாகியானம் ஆயிரம் விளக்கம் கொடுத்துன்னு இருப்பீங்க. நான் அதுக்குள்ளே போக விரும்பல. என்னை பொறுத்தவரை என்ன புள்ளி ஒரு நீங்கள் தானே சொல்கிறீங்க. திரு க திரு கருணாநிதி அன்றைக்கி எத்தனை தோத்தாருன்னா புள்ளி ஒரு எடுத்துப்பாரு இல்லைங்களா? அது மாதிரி இப்போ நான் அந்த புள்ளி உரத்தை சொல்கிறேன். அதுக்கு அதுதான் அதை பாருங்க நீங்கள். அதாவது எங்கள் கட்சி முன்னேற்ற பாதையில் இருக்க ஒழிய திமுக ஒரு சீட்டு எண்ணிக்கை சீட்டை கன்ஃபார்ம் சீட்டை கன்வெர்ட் ஆகிருக்கலாம், ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கலாம். ஆனால் ஓட்டை பொறுத்தவரை குறைஞ்சி போச்சு இல்லையா? ஸோ இதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முழுமையான வெற்றி அதிமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
புறமுதுகு காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு TTV Dhinakaran புறமுதுகு கா- காட்டிட்டாங்க திமுக, அதனாலதான் பயந்து ஓடுறாங்க அப்படின்ற மாதிரி TTV Dhinakaran.
யாருங்க இது?
அதிமுக
இது வந்து புறநானூற்று படைங்க. இது இது புறநானூற்று படை.
நீங்க என்ன மாறல.
இது புறமுதுகு காட்டுற வேலையே இந்த அதிமுக படைக்கு கிடையாது. வீரம் கொண்டு எதிர்க்கின்ற படை இது. அதனால அவருக்கு வேணா அப்பப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு காலத்தில் கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. என்னன்னா திட்டினாரு பிஜேபியை. கொஞ்சம் போட்டு பாருங்க, போட்டு பாருங்க, ரீவைண்ட் பண்ணி பாருங்க, என்னென்ன திட்டினாரு. இப்போ போய் பிஜேபி காலையிலே போய் விழுந்திருக்காரு, சரண்டர் ஆயிருக்காரு. அப்போ யார் புறநான இது யார் வந்து புறமுது காட்டினது? நாங்களா புறமுது காட்டினா சொல்லுங்க. ஒரு முடிவு எடுத்தோம், நேற்றைக்கு இல்லை, இன்றைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, அதில் உறுதியாக இருக்கும் இல்லையா? அது நாங்கள் என்னைக்கும் புறமுதுகு காட்டுற அந்த வேலையே கிடையாது.
சசிகலா
டி கே
சார், இப்ப
ரீஎன்ட்ரி,
சசிகலா
சசிகலா வந்து
புற
சசிகலா ரீஎன்ட்ரி.
சார், சசிகலா ஒண்ணு சொல்றாங்க.
சொல்லியிருக்காங்க சார், சசிகலா சொல்லியிருக்காங்க ஒரு ஒரு ஜாதியுடைய கட்டுப்பாட்டுல வந்து அதிமுக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ட்டு. இப்போ நீங்க எல்லாமே இருக்கிறீங்க, இப்ப எப்படி இப்ப எப்படி இதை பாக்குறீங்க நீங்க?
இல்ல, ஜாதியை மையப்படுத்தி போகுது, அவரையும் கெடு
அதாவதுங்க
நான் கட்சி கட்சியை ஆரம்பிக்கலாமா?
அவரையும் கெட்டு கட்சியையும் கெடு கெடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை இப்போ இப்போ உங்களுக்கு வந்து அம்மா வந்து ஒரு முடிவு எடுத்து தெரியும் உங்களுக்கு. திரும்ப சசிகலாவும் சரி, சசிகலா சார்ந்த குடும்பத்தையும் சரி, கட்சிக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தம்னு சொல்லி முழுமையாக வந்து கோஎஸ் காரனை விட்டு, அதாவது டீசெண்டாக சொல்லணும்னா வெளியேற்றப்பட்டான்னு சொல்லலாம், உங்கள் பாணியில் சொல்லலாம் விரட்டி அடிக்கப்பட்டான்னு சொல்லலாம். சரிதானா? ரெண்டு விஷயம். அப்படி வெளியேற்றப்பட்டவர்கள் அப்புறம் சசிகலா திரும்ப சசிகலா லெட்டர் கொடுத்தனால சேர்த்தாங்க, அவங்களை ஒருத்தர் தான் சேர்த்தாங்க அது இல்லையா? அதன் பிறகு வந்துட்டு என்னாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தலுக்கு முன்பு திருமதி சசிகலா என்ன சொன்னாங்க? நான் அரசியல் ஒதுங்கிறேன், நான் ஒதுங்கிடுறேன் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அது ஒதுங்கி ஒதுங்கிறேன்னு சொன்னா இல்லையா? எனக்கு அரசியலுக்கா சம்மந்தம் நண்டு. அதுதான் பொதுச்செயலாளர் சொன்னார். அவங்களுக்கு அரசியலுக்கு அதிமுக என்ன சம்மந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தம் இல்லை. அவங்க அதிமுக உறுப்பினரும் கிடையாது, அதிமுக கிடையாது, சம்பந்தம் இல்லை. அவங்க நான் என்ட்ரி ஆயிட்டேன்றாங்க. உங்களுக்கு தான் எக்ஸிட் கொடுத்தாச்சே, அப்புறம் எப்படி என்ட்ரி ஆக முடியும்?
இல்ல, ரீஎன்ட்ரின்னு
ஆக முடியாது. அது தொண்டர்களால் மக்கள் வந்து ஏற்றுக்காத ஒரு சூழ்நிலையில எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது மக்கள் தொண்டர்கள் ஏற்றுப்பாங்க? அதில் அவங்களுக்கும் கட்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து புரட்சி தலைவர் வழியில, புரட்சி தலைவர் அம்மா வழியில இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்து ஆல் ஆர் ஈக்குவல் இந்த பார்ட்டி என்கிற அடிப்படையில் ஒரு சமத்துவ கட்சி, ஒரு சமத்துவம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தவழ்ந்துருக்கு. இது பொறுக்க முடியல. அதனால இந்த ஒரு ஒரு துவேஷம், அதாவது என்னன்னா ஒரு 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 மலிவான அந்த பிரச்சாரத்தை இன்னைக்கு வந்து கையில் எடுத்திருக்காங்க. அது வந்து கண்டிப்பா வந்து எடுபட போறது கிடையாது.
இல்ல, இப்ப ஓபிஎஸ் வந்து நான்கு அணிகளையும் இணையணும்னு சொல்லிட்டு ரெண்டு முறை வந்து கடிதம் வெளியிட்டிருக்காரு.
சார் அப்போ
ஆஹ் தொடர்ந்து வந்து தனித்தனியா இருக்கிறது அதிமுகவோட எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு.
தொடர் தோல்விகள், இதுதான் சரியான நேரம் கனியுது அப்படின்றாங்க சசிகலா.
இல்லை, அவரை பற்றி தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ காலம் அவரை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? நீங்கள் தான் அவரை பற்றி பேசி பேசி அவரை பெரிய ஆளாக்குறீங்க. அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து கட்சி தொண்டர்கள் ஒரு கடுமையான அதிருப்திக்கு ஆளானவர். எப்படின்னா, ஒரு இதே புரட்சி தலைவர் மாளிகையில் போயிட்டு அங்கே போய் வந்து ஒரு கோயிலை வணங்குறவங்க நம்மெல்லாம், புரியுதுங்களா? இதே அதாவது தலைமை கழகத்தை பொறுத்தவரை அதை போய் எட்டி வச்சு காலை அடித்து இந்த டாக்குமெண்ட்ஸை கொள்ளையடிச்சு சூறையடிச்சு சூறையாடி அதுக்கப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு அதெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு அவர் ரெட்டையில சின்னத்தை ஏற்று நின்று அதே போல் வந்து கட்சியை வந்து பல வகையில் பார்த்தீங்கன்னா வந்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைச்சி அதில் ஃபெயிலியர் ஆகி கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து திமுக வந்து சட்டமன்றத்தில் த இது பாராட்டி பேசுந்து, அவருடைய மகன் வந்து ஸ்டாலினை பாராட்டி பேசுந்து தொண்டர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்பப்போ வந்து நீங்கள் சொன்னால் ஏற்றுப்பானா மக்களும் தொண்டரும்? ஒன்றும் ஏற்றுக்க வேணாம். மக்கள் தெரியும், தெளிவாக தெரியும் யார் நிலையாக இருக்கா, யார் அப்பப்போ மாறுறாங்க தெரியும். அதனால் ஒரு குழப்பவாதியும் ஒரு சந்தர்ப்பவாதிகள், அதே போன்று ஒரு சுயநலவாதிகள். அது நான் வந்து அவரை சொல்கிற நினைக்காதீங்க, ஆனால் எல்லாமே சொல்கிறதெல்லாம் வந்து அவருக்கு பொருந்தன்று தான் கட்சிக்காரர் நினைக்கிறாங்க.
சார் சார் அதிமுக
சார், இப்ப அண்ணாமலை பொறுத்த அண்ணாமலை தலைவராக இருந்து நீக்க மாற்றப்பட்டால் அதிமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்றீங்க, ஆனா அண்ணாமலை மாற்றினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அண்ணாமலை மாற்றி பின் லேடனே வந்தால் கூட சரிங்க, சரிதானே? ஒரு மாற்றமும் வந்து முன்ன வச்ச காலம் பின்ன வைக்கிற மாதிரி இல்லை.
சார் அதிமுகவும் தேமுதிகவும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தேர்தல் புறக்கணிப்பு பண்ணிருக்கிறதுனால பாமகவுக்கு அது சாதகமா இருக்காதுன்னு அன்புமணி சொல்லியிருக்காரு.
ஆ ம்.
பாமகவுக்கு சாதகமா இல்ல, அவங்க போட்டிட்டா.